உன் பொழப்பு எங்கடா நாய் பொழப்பு? எங்கள் பொழப்பு தான்டா நாய் பொழப்பு.
மக்களே, இவர் விவசாயிங்க. இவர் கடந்த 15 வருஷமாக விவசாயம் பண்ணிட்டு இருக்காருங்க. விவசாயிக்கு போதுமான ஊதியம் கிடைக்கிறதில்ல, மரியாதையும் கிடைக்கிறதில்ல. என்ன செடி இவர் நட்டதுனால ஊரே சேர்ந்து அடிக்க வரீங்க. ஒரு விவசாயத்தை காப்பாற்றுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? பாதி பேர் வந்து அப்படி என்ன செடி நட்டான்னு கேட்டாங்க. நேற்று நானே கேட்கலான்றது நீ சைலண்டாகவே இருந்த. அப்படி என்னடா செடி நட்ட? என்னடா யோசிச்சுக்கிட்டு இருக்கிற? விவசாயமெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? உனக்கு என்னப்பா விவசாயி, ஒரு டைம் பயிர் போட்டு அறுவடை பண்ணா ஒரு வருஷம் உட்காந்தீங்களா? எங்கள் பொழப்பு அப்படியா? கம்பெனி பொழப்பு, நாய் பொழப்பு. மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் போய் தான் ஆகணும். என்ன பண்ணுறது?
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
உன் பொழப்பு எங்கடா நாய் பொழப்பு? எங்கள் பொழப்பு தான்டா நாய் பொழப்பு. ஒரு சின்னதாக செடி நட்ட, அது கூட ஊரே சேர்ந்து அடிக்க வராங்கடா. இப்படியே போச்சுன்னா விவசாயம் அழிஞ்சு போயிரும்டா. இது கேட்கறதுக்கு யாருமே இல்லைடா.
என்ன கொடுமை சரவணன்.
இது விவசாயத்தை காப்பாத்துறதுக்கு யாரும் இல்லையா? நான் இருக்கேன்டா உனக்கு, நீ ஏன்டா கவலைப்படுற? இப்பயே வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் வீடியோ போடலாம், மக்கள் வருவாங்க, அவங்ககிட்ட நம்ம கேள்வி கேட்கலாம். சரியா? நீ ஒன்றும் கவலைப்படாத. ஒரு சின்ன செடி நட்டது தப்பா போச்சா? இன்னைக்கு என்னன்னு பார்த்துக்கலாம் விடு. மக்களே, இவர் விவசாயிங்க. இவர் கடந்த 15 வருஷமாக விவசாயம் பண்ணிட்டு இருக்காருங்க. ஒரு விவசாயம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? இவர் வாழை வச்சாரு, வாழை சாஞ்சிருச்சு. கரும்பு வச்சாரு, கரும்பு கருகிருச்சு. மஞ்சள் வச்சாரு, மஞ்சள் படுத்துருச்சு. தென்னை வச்சாருங்க, புயல்ல அதுவும் சாஞ்சிருச்சுங்க. எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? எவ்வளோ நஷ்டம் தெரியுங்களா அவருக்கு? நீங்கள் அசால்ட்டாக ஒரு செடி வச்சிட்டோம் அப்படின்ட்டு இவனை அடிக்கிறதுக்கு வரீங்க. உங்களுக்கு தெரியுமா, ஒரு தக்காளி விற்றோம்னா 5 ரூபா 10 ரூபா தான் கிடைக்கும். அதுலேயே அழுகி போனாலோ சொத்தையானாலோ அது திருப்பி நம்ம கிட்ட தான் கொடுப்பாங்க. அது மறுபடியும் குப்பைக்கு தான் போகுது. இதனால் பார்த்தீங்கன்னா விவசாயியோட மொத்த உழைப்பும் வீணாக போகுது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
வெய்ய காலத்தில் தண்ணி பற்றாக்குறையாயிருது. அந்த தண்ணியை கூட காசு போட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. அப்படி காசு போட்டு வாங்கினாலே விவசாயிக்கு போதுமான ஊதியம் கிடைக்கிறதில்ல, மரியாதையும் கிடைக்கிறதில்ல.
நீங்களா ஒரு மனுஷங்களாடா, மனுஷனா பாருங்கடா, பாவம்டா.
இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு சின்ன செடி இவர் நட்டதுனால ஊரே சேர்ந்து அடிக்க வரீங்க. ஒரு விவசாயத்தை காப்பாற்றுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? இதை நான் மட்டும் கேட்கக்கூடாது, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா விவசாயியும் கேட்கணும். அவங்களோட சேர்ந்து எல்லா மக்களும் இவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சே ஆகணும்.
மத்தியானம் நியூஸ்ல இது வரட்டும், அப்புறம் பாருங்க. நீங்க மத்த பேப்பர்லாம் ஃபோன் பண்ணுங்க.
The next day.
மச்சி, நேற்று வீடியோ போட்டோம்ல, வியூஸ் எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிருச்சு. 2 லட்சத்துக்கு மேலே போயிருச்சு. நம்ம வீடியோ தான் செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் எல்லாத்துலேயும் வியூஸ் பிச்சுக்கிட்டு போகுது. நிறைய பேர் நேற்று கமெண்ட்ல I will support bro அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் பாதி பேர் வந்து அப்படி என்ன செடி நட்டான்னு கேட்டாங்க. நேற்று நானே கேட்கலான்றது நீ சைலண்டாகவே இருந்த. அப்படி என்னடா செடி நட்ட?
என்னடா எதுவுமே பேச மாட்ற? ஏன்டா என்னடா?
கஞ்சா செடி தான் மச்சி நட்டேன், அதுக்கு போய் அடிக்க வராங்க மச்சி.
எது கஞ்சா செடியா?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா ஊர் என்னதான்டா அடிக்க வரும்? ஊர் என்னடா அடிக்கிறது? உன்னை நான் அடிச்சு துரத்து ஓடுறா. முதல்ல இந்த ஊர் பக்கமே நீ இருக்கக்கூடாதா? டேய் நில்றா.